ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள அலை அனைத்து தமிழ் பேசும் நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், ஜோதிட ஆசான்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்னும் நூலிலிருந்து தொடர் பதிவுகளாக கொடுத்து வருகிறோம். பாடலும் அந்த பாடலின் விளக்கம் சார்ந்த தகவலை கொடுத்து வருகிறோம். என்று பாடல் எண் எழுபத்தி ஒன்பது அஷ்டலட்சுமி யோகம் என்ற ஒரு தலைப்பில் இந்த பாடலை தந்துள்ளார். இந்த அஷ்டலட்சுமி யோகம் என்பது லக்னத்திற்கு கேந்திரத்தில் குருவும் லக்கணத்திற்கு மறைவு ஸ்தானங்களில் ராகு கேதுவும் சார்ந்த தகவலை இந்த பாடல் தருகிறது. பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். ஆரப்பா கரும்பாம்பு ஆறிலேற, அப்பனே செம்பாம்பு ஈர் ஆறு ஏற, சீரப்பா பிறந்த குரு கேந்திரமேற, சிவசிவா அஷ்டலட்சுமியால் யோகம், கூரப்பா கிணங்களுக்கு பலி கொடுத்து கிணத்திலுள்ள திரவியமும் வெளியெடுத்து, பாரப்பா பாக்கியங்கள் கண்ணால் பார்ப்பான், பண்பாக புலிப்பாணி பகர்ந்தேன் பாரே என்று பாடலை முடித்துள்ளார். ஒரு ஜாதகத்தில் ராகு என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு ஆறாம் இடத்தில் ஏற, செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பனிரெண்டில் ஏற, லக்கினத்திற்கு கேந்திரங்களில் ஒன்று நான்கு ஏழு பத்தில் குருவிருக்க பிறந்தவன் பூத கணங்களுக்கு பலி கொடுத்து பூமியிலுள்ள தன புதையல் லாபங்களை எடுத்து அனுபவிப்பு வாழ்ந்தான், அனுபவித்து வாழ்வான் பாரே என்று கூறியுள்ளார். ஆனால் இது சற்று நடைமுறையில் ஏற்ற இறக்கங்கள் வருகிறது. இதில் லக்னாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் ராகு கேதுவோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த யோகம் சிறப்பாக அமையவில்லை. அதைவிட பஞ்சமா பாதங்களை செய்யக்கூடிய தன்மையுள்ளவனாக அந்த மனிதன் இருப்பதை நடைமுறையில் காணுகிறோம். சரி, அடுத்தது ஒரு பாடல். புதையல் போன்ற தனம் தரும் யோகம் என்று கூறியுள்ளார்.
கூரப்பா ஈரைந்தோன் நாளிலே நாளில் தோன்ற கொற்றவனே குடிநாதன் கோணம் ரெண்டில் சீரப்பா ஜென்மனுக்கு புதையல் கிட்டும் ஜெகத்திலே நல்ல பேர் விளங்கும் செய்யில் வல்லோன் ஆரப்பா அஸ்வங்கள் காடியுண்டு அப்பனே அன்னச்சத்திரமும் கட்டி வீரப்பா வெகு வெகுபேர்க்கு அமுதளிப்பான் விதமான புலிப்பாணி விளம்பினேனே என்று கூறியுள்ளார். லக்கணத்துக்கு ஈறு ஐந்து என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் லக்கணத்திற்கு நான்காம் நான்காம் இடத்திலேற அந்த ஜாதகன் புதையல் பெறுவான் என்றும் அன்னச்சத்திரம் கட்டி தான தர்மம் பண்ணுவான் என்றும் அன்னதானம் செய்வான் என்றும் அஸ்வங்கள் காடியுண்டு ஆடு மாடு குதிரை போன்ற கால்நடைகள் மூலம் சிறப்பு பெறுவான் என்றும் அதன் மூலம் எண்ணற்ற பேர்களுக்கு அன்னதானம் செய்வான் என்றும் கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. இதுவும் லக்கணம் மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாக அமைவது அமைகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்தும் ஒரு ப அடுத்தும் ஒரு பாடல், பாடல் எண் எண்பத்தி ஒன்று. ஆரப்பா இன்னும் ஒரு செய்திகளு அப்பனே தனநிதியன் கருமன் லாபம் தாமப்பா தனம் குவியும் நால்வர் மாற தரணிதனில் பேர் விளங்கோன் சீவிகையுள்ளோன் வேமப்பா பகைவருடன் சேர்ந்து கெட்டால் வீதியிலே அமடு பிச்சை எடுப்பான் காலை போமப்பா காக போகருட கடாட்சத்தாலே பூதளத்தில் புலிப்பாணி அறைந்திட்டேனே என்று கூறியுள்ளார். தன வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டுக்குரியவன் பத்து பதினொன்றுக்குரியவர்களோடு சேர்ந்து அவர்கள் கேந்திர கோணம் ஏற கேந்திர கோண அதிபதிகளின் தொடர்பு பெற லக்னாதிபதி ஒன்று நான்கு ஏழு பத்தில் அமர் அமர்ந்து பிறந்தவர்கள், ஒன்று ஐந்து ஒன்பதில் அமர பிறந்தவர்கள் மிகப்பெரிய யோகத்தை அடைகிறார்கள் என்று சொல்லியுள்ளார். இதே நிலையில் கிரகம் அமைந்தாலும் கூட லக்னாதிபதி பலமான பாவக்கரங்களுக்கு இடையிலேயோ அல்லது பாவக்கரங்களின் சாரத்தை பெற்று பாவக்கரங்களை பாவக்கிரகங்களின் பார்வையை பெற்று அவர்கள் தசாபுத்தி நடத்தும் காலம் இந்த ஜாதகன் பிச்சை எடுப்பான் என்று சொல்லியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அதே சமயத்தில் உறவுகளில் செல்வாக்கு இருந்தாலுமே கூட உறவுகளில் பலமான கசப்புகளையும் சங்கடங்களையும் சந்திக்கிறான் என்பது நடைமுறையில் காண முடிகிறது.
அடுத்து மருந்தால் கண்டம் என்று ஒரு பாடலில் சொல்லியுள்ளார். அந்த பாடல் எண் எண்பத்தி ஒன்று. சொல்லுகிறேன் இருநாளில் செவ்வாய் தோன்ற சூரியனை ராகுவுடன் சேர்ந்து நிற்க வில்லப்பா வில்லவே விஷம் தீண்டி சாவான் காளை விதமான களத்திருத்தான் களத்திருத்தால் வேதை மெத்த நல்லவே லெக்கனாதிபதி நஞ்சுண்ட கரும்பாம்பு சேர்ந்திட்டாலும் புள்ளவே மருந்தாளே கண்டம் சொல்லு பூதளத்தில் புனிப்பாணி களரிட்டேனே என்று கூறியுள்ளார். லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் தோன்ற சூரியன் என்ற ராஜகிரகமான சூரியனுடன் ராகுவுடன் சேர்ந்து நிற்க இவர்கள் லக்கணத்திற்கு ஆறாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ மூன்றாம் இடத்திலேயோ அமர்ந்து இருக்க பிறந்தவர்கள் அரவு தீண்டி இறந்திருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இது நடைமுறையில் ஒத்தும் போகிறது. இதில் லக்னாதிபதி பலமாக இருக்கும் பட்சத்தில் அவர் வெளிநாட்டில், வெளியூரில், வெளி தேசங்களில் சிறப்பான வாழ்க்கை வாழ்கிறார். அங்கவும் நேர்மைக்கு புறம்பான செயல்களை செய்து வாழ்கிறார் என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. அதே சமயத்தில் இந்த லக்னாதிபதி ஸ்திர லக்னங்களுக்கு மூன்று எட்டில் அமர்ந்து ராகு கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கும் பட்சத்தில் ஏழுக்குரியவனுடைய சாரம் பெறும் பட்சத்தில் மனைவியால் மருந்திட்டு கொல்லப்படுகிறார் கொல்லப்படுகிறார் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக ஏழாம் இடத்திற்கும் செவ்வாய்க்கும் மூன்று எட்டுக்குரியவர்களுக்கும் ராகு கேது செவ்வாய் தொடர்பு இருந்து சூரியனும் பலகீனமாக இருக்கும் பட்சத்தில் மனைவியால் பாதகம் செய்யப்பட்டு அந்த பாதகத்துக்கு உட்பட்டு மரணிக்கிறான் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதற்கு அடுத்து பாடல் எண் எண்பத்தி மூன்று எண்பத்தி மூன்று அஸ்தம ஸ்தான ஆதிபதியினுடைய நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாரப்பா அட்டமனும் எவரானாலும் பலமுள்ள அப்பரனை பணிந்து கேளு சீரப்பா சிறைமரணம் கிரிமேலேறி சிவசிவா வெல்திடுவான் தேசம் செல்வான் கூரப்பா கொடும்பகையும் கொடுங்கால் கூடும் வாழ் காயம் குடிமண்ணும் ஜீவனமும் மோசம் கேடு வீரப்பா விருச்சிகமும் விஷபயமும் அம்மை பேதி விளையுமடா பல துன்பம் வினையை கேளே என்று கூறியுள்ளார். லக்கினத்துக்கு எட்டுக்குரிய அஷ்டமாதிபதி எந்த கிரகமானாலும் சிறை செல்லுவது, மலை மேல் ஏறி தவறி விழுவது அல்லது மலைமேல் ஏறி தற்கொலை செய்வது போன்ற பலன்களை இந்த பாடலில் கூறியுள்ளார். இது சரலக்கணங்களுக்கும் உபயலக்கணத்திற்கும் நடைமுறையில் பொருந்தவில்லை. ஸ்திர லக்கணங்களுக்கு அந்த ஜாதகன் பிறந்தது முதல் சுமார் மூன்று வயதிலிருந்து வெளியூரில் அப்பா அம்மா போன்ற உறவுகளை இழந்து இருப்பவர்களுக்கு இந்த அஷ்டமாதிபதியினுடைய திசையோ அஷ்டமாதிபதியினுடைய அமைப்போ பெரிய பாதிப்பை தருவதில்லை. அதே சமயத்தில் ஸ்திர லக்கணங்களில் பிறந்து தாய் தந்தையோடு இருப்பவனுடைய நிலவை நிலை என்பது சற்று பலமான பாதிப்புக்கும் சிரமங்களுக்கும் ஆட்படுகிறான் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் எண்பத்தி நான்கு இதுவும் அது என்று தலைப்பில் கூறியுள்ளார். கேளப்பா பீசத்தில் நோயுண்டாகும், கெதியுள்ள குளவிக்கு ரோகங்கிட்டும், வேளப்பா தொங்கிடுவான் வெகு பேர்கான விளங்குகின்ற தூக்குமர கோளில்தானும், பாரப்பா பீரங்கி வெடியால் கேடு பல துன்பம் விளையுமடா பொருளும் நஷ்டம், நீளப்பா நிர்பயமும் தீயால் வேதை நீரிடியும் விலகும் விழுகுமடா நிசஞ்சொன்னுமே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த பாடலிலேயும் எட்டுக்குரியவனும் எட்டுக்குரியவன் சார்ந்த கிரகங்களும் தசாபுத்தி நடத்தும் காலத்தில் தூக்கிலிடப்படுகிறான் என்றும் பீரங்கியால் வெடிவைத்து தகர்த்து கொல்லப்படுகிறான் என்றும் கூறியுள்ளார். அதே சமயத்தில் பலமான பொருள் நஷ்டம், நீரால் பயம், தீயால் பஷ்டம், தீயால் கண்டம், நீரினால் கண்டம் போன்ற தகவலை கூறியுள்ளார். இதுவும் ஸ்திர லக்கணங்களுக்கு அமர்ந்து இந்த லக்கணத்துக்கு எட்டுக்குரியவன் லக்கணத்துக்கு மூன்றாம் இடங்களில் அமர்ந்து மூன்றுக்குரியவனுடைய தொடர்பு பெற்று அல்லது சனி ராகு கேதுனுடைய தொடர்பு பெற்று இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த பலன் அப்படியே பொருந்துகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, பாருங்கள், மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யான் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.